Welcome to Thoondil life channel. இன்றைக்கி நான் மீன் பிடிக்க பாலவாக்கம் பீச்சுக்கு தாங்க வந்திருக்கேன். பாருங்கள் கடல் எப்படி இருக்குன்னு. கடல் எப்போவுமே அழகாக தாங்க இருக்குது. எப்போவுமே ஒரே இடத்துல fishing பண்ணி உங்களுக்கு வீடியோ போட்டால் பார்க்குற உங்களுக்கு போர் அடிக்கும். அதனால் இன்றைக்கி பாலவாக்கம் வந்தேங்க. இங்கே வந்து கடல் கொஞ்சம் சேராதாங்க இருக்குது. ஆனால் மீன் கடி நல்லாவே இருந்ததுங்க. சரிட்டு கொஞ்ச நேரம் கடலை பார்த்துட்டு இருந்தாங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறம் சரி தூண்டில் வீசலாம் அப்படின்னு முடிவு பண்ணி தூண்டில் போட ஆரம்பித்தேங்க. பாருங்கள் என்ன நடந்துச்சுன்னு. நாம் கடலில் தூண்டில் போடுறதுக்கு 2 முள் தாங்க கட்டியிருப்போம். பாருங்கள், இதுலேயே நமக்கு மீன் மாட்டுங்க. நம்ம போடுற இடத்துல மீன் இருந்தால். தூண்டில் போட்டு கொஞ்ச நேரத்துலேயே நமக்கு ஒரு கீச்சா மீன் கிடச்சிதுங்க.
இங்கே பாருங்கள், நம்ம தூண்டில் போட்டு ஸ்டார் fish மாட்டியிருக்கு. மீன் பிடிக்கலான்னு போட்டால் ஸ்டார் fish மாட்டுதுங்க. என்னங்க பண்ணுறது? ஏதாவது நல்ல மீன் கிடைக்குன்னு கடலுக்கு வந்தோம். இங்கே வந்தானா நம்மளுக்கு நட்சத்திர மீன் கிடைச்சிருக்கு.
இதை நம்ம தூண்டிலேருந்து ரிலீஸ் பண்ணி கடலில் விட்டாச்சுங்க.
இதை நாம் ரிலீஸ் பண்ணிடலாம். இது எப்படி போகுதுன்னு பார்க்கலாம்.
இந்த மீன் உயிரோட தாங்க இருக்குது. ஆனால் எந்த அசைவுமே இல்லைங்க.
நமக்கு மறுபடியும் ஒரு கீச்சா மீன் கிடச்சிருக்கு. இந்த ஒரு மீன் தான் கிடச்சிருக்கு. இதை மட்டும் வச்சு நம்ம என்ன பண்ணுறது? நம்ம ரிலீஸ் பண்ணிடலாம்.
அவனுக்கு மறுபடியும் வந்து கிடச்சிருக்கான். அவனை என்னங்க பண்ணுறது? மறுபடியும் அவனை ரிலீஸ் பண்ணிடலாங்க.
கொஞ்ச நேரம் நான் இங்கே தூண்டில் போட்டு பார்த்தேங்க. நமக்கு இந்த கீச்சான் மீன்கள் தான் கிடச்சிட்டே இருந்ததுங்க. நானும் வேறு ஏதாவது மீன்கள் கிடைக்குமா அப்படின்னு ட்ரை பண்ணேன். ஆனால் வேறு எதுவும் கிடைக்கலங்க. அதனால் நான் கிளம்பி வீட்டுக்கு போயிட்டேங்க. Thanks for வாட்சிங்.